பா ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல சியான் விக்ரம், பார்வதி திருவோத்து, மாளவிகா மோகனன் உள்பட பல்வேறோட நடிப்புல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் thangalaan. இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கு. thangalaan படத்தினுடைய ஆடியோ லான்ச் இப்ப சமீபத்தில் சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆடியோ லான்ச்ல படக்குழுவினர் கலந்துகிட்டு படம் பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த thangalaan திரைப்படத்துல தங்கலானுடைய மனைவியா, அதாவது விக்ரமுடைய மனைவியாக நடித்திருக்கக்கூடிய பார்வதி எங்கெங்கம்மா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க இந்த இசை வெளியீட்டு விழால படத்தை பத்தி பேசும்போது, இங்க இருக்கிற எல்லாமே அரசியல் தான், சினிமா பொழுதுபோக்கா இருக்கலாம், ஆனா இங்க எல்லாமே அரசியல் தான், அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாது. thangalaan ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுறது உங்களுக்கு எல்லாம் யதார்த்தமா நடக்கிற மாதிரி தோணலாம், ஆனா அது யதார்த்தமா நடந்தது கிடையாது. ஒடுக்குமுறைக்கு எதிரான சமூக சுதந்திரத்தை, சமத்துவத்தை எடுத்துரைக்கிற திரைப்படமா thangalaan இருக்கும். சமத்துவமின்மை ஏன் நிலவுகிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த உரையாடல்கள் உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுத்தாலும் நீங்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கலை என்பது அரசியல். அந்த அரசியலை படையா ஒன்று திரட்டி முன்னெடுத்து கொண்டு போறாரு பா ரஞ்சித். அவருடைய படையில நான் ஒரு வீராங்கனை இருக்கிறத நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகை மாளவிகா மோகனன் இந்த thangalaan திரைப்படத்துல வித்தியாசமான தோற்றத்துல சூனியக்காரியா ஆரத்தி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. மேக்கப் போடுறதுக்கு அஞ்சு மணி நேரம், அந்த மேக்கப்ல பத்து மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டெடிகேஷனோட இந்த ரோல் அவங்க பண்ணிருக்காங்க. அவங்க இந்த ஆடியோ லான்ச்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பா ரஞ்சித் மிகப்பெரிய ஆர்மியை தன்னுடைய பின்னால வச்சிருக்காரு. என்னுடைய இதயத்துல ஒரு பகுதி தான் thangalaan. எமோஷனல் ஆகாம இந்த ஆரத்தி கதாபாத்திரம் பத்தி என்னால பேசவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த கதாபாத்திரத்துக்காக நான் அவ்வளவு உழைச்சிருக்கேன். இந்த கதாபாத்திரம் என்னோட உன்னோட ஒன்னா கலந்திருக்கு. இந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரஞ்சித் சாருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. இந்த thangalaan திரைப்படத்துக்கு இசையமைத்திருக்கக்கூடிய ஜி we Prakash Kumar இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ரஞ்சித்தோட கனவு படம். இங்க இருக்கிற எல்லாருமே பயங்கரமா உடைச்சிருக்காங்க. அதுல நானும் ஒரு பகுதியா இருந்திருக்கேன். இந்த படத்துல பழங்குடி மக்களோட இசையை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிருக்கேன். முதல் நாள்ல இருந்து இந்த படத்துல பணியாற்றுறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்தேன். இந்த மாதிரியான படங்கள்ல வேலை பார்க்கறது எப்போதாவது தான் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு மதராசப்பட்டினம், ஆயிரத்தில் ஒருவன், அசுரன் மாதிரியான படங்கள்ல கிடைச்சது. அதுக்கப்புறம் இப்பதான் அமைஞ்சிருக்கு. விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம் திரைப்படத்துக்கு பிறகு இப்பதான் thangalaan படத்துல இணைஞ்சிருக்கேன். கண்டிப்பா இந்த படமும் என்னோட மியூசிக்கும் உங்க எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். தமிழ் சினிமாவுல ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமா thangalaan இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மேடையில பேசியிருக்காரு. அடுத்ததா மேடை ஏறிய படத்தினுடைய இயக்குனர் ப ரஞ்சித் பேசும்போது, அட்டக்கத்தி படத்துல ஞானவேல் சார் கூட பயணம் ஆரம்பிச்சது. சார்பட்டா படம் முடிஞ்சதும் எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சது. அந்த நேரத்துல நான் ஞானவேல் சார் கூட தான் படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த படத்தோட பட்ஜெட்ல பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனா என்ன எந்த சமரசமும் பண்ண வைக்காம படம் எடுக்க அவர் தான் விட்டாரு. உங்களுக்கு ஒரு தம்பியா கண்டிப்பா நான் ஒரு நிச்சயமான வெற்றியை கொடுப்பேன் இந்த படத்தின் மூலமா. அவரை தயாரிப்பாளரா நான் பார்க்கல, எனக்கு உறுதுணையா இருக்கிற ஒருத்தரா தான் பாக்குறேன். சினிமா நம்ம வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. நான் சினிமாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் சினிமாவுக்கே வந்திருக்கேன். நான் கல்லூரிக்கு போனதுக்கு பிறகுதான் பல உலக சினிமாக்களே பார்த்தேன். அதுதான் என்ன மாத்துச்சு. அதுல life is beautiful, cinema Paradiso படங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையை பேசுவோம்னு முடிவு பண்ணேன். சினிமா என்னை தேர்ந்தெடுக்கல, நான் தான் சினிமாவை தேர்ந்தெடுத்தேன். வரலாற்றை நம்ம படிக்கணும். வரலாற்றை என்னுடைய படங்களின் மூலமா தேடுறேன். சினிமா இங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியமா இருக்கு. நான் நினைக்கிறதை எடுத்துடலாம்னு சினிமாவுக்கு வந்தேன். அப்போ என்னுடைய இயக்குனர் வெங்கட் பிரபு சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்தை எடுத்துட்டு இருந்தாரு. அது எங்களுடைய வாழ்க்கை தான். அந்த படம் மக்கள் கிட்ட அமோக வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அட்டகத்தி படத்துக்கு பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் நான் மெட்ராஸ் பண்ணேன். அப்போ கார்த்தி சார் கிட்ட இதை தான் நான் பண்ண போறேன்னு வெளிப்படையா சொன்னேன்.
என்னோட மெட்ராஸ் படம் ரொம்ப பிடிச்சதுனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரே கூப்பிட்டு வந்து கபாலி படத்தோட வாய்ப்பு கொடுத்தாரு. அப்புறம் கபாலி படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நாங்க சேர்ந்து பண்ண படம் தான் காலா. அதுலயும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கதாபாத்திரத்தின் வழியா அரசியல் பேசியிருப்பேன். இந்த படத்துல கலையை நேசிக்கிற ஒருத்தரோட சேர்ந்து வேலை பார்த்திருக்கேன். ஐ படத்துல சின்ன நேர காட்சிக்கு கூட அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. என்ன ஆத்மார்த்தமா விக்ரம் சார் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ஓகே சொன்னதும் தான் எனக்கு சவால் வந்துச்சு. இந்த படத்தோட கதை என்னை பல இடங்களுக்கு கொண்டு போச்சு. எனக்கு மேஜிக்கல் ரியாலிசம் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு ஒரு புதிய ஜானர்ல இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி thangalaan திரைப்படத்தை பத்தி நிறைய விஷயங்களை paranjith share பண்ணிக்கிட்டாரு. அடுத்ததா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி படத்தினுடைய ஹீரோ நமக்கு ஃபேவரட்டான சியான் விக்ரம் அவர் மேடையில பேசும்போது தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. இந்த படத்தோட ஸ்டன் மாஸ்டர் நினைச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குது. இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க, கேப்பீங்க. அதுதான் ஜிவியோட மியூசிக். பசுபதி கூட எனக்கு இந்த திரைப்படம் ஆறாவது படம். தூள் படத்துல ஆரம்பிச்ச பயணம் இப்ப thangalaan வரைக்கும் வந்திருக்கு. துருவ் கூடவும் அவர் இப்போ நடிக்கிறாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாளவிகா ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ரஞ்சித்தோட படங்கள்ல பெண்கள் எப்பவுமே ரொம்ப தினமா ரொம்ப ஸ்பெஷலான கேரக்டர்ல இருப்பாங்க. நடிகர் டேனியல் கிட்ட ப்ரொமோஷன் தாண்டி எங்க கூட முதல் நாள் முதல் காட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். அப்பதான் இங்க எங்க ஊர்ல நாங்க சினிமாவை எப்படி கொண்டாடுறோம்னு தெரியும்னு அவர்கிட்ட சொன்னேன். வரேன்னு சொல்லியிருக்காரு. ரஞ்சித் படத்தையே ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. சேது, பிதாமகன், ராவணன், ஐ படங்களோட கஷ்டங்களை இந்த படத்தோட ஒப்பிடும்போது வெறும் எட்டு சதவீதம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு இந்த படத்துல நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். சின்ன வயசுல சினிமா தான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு சரியா படிக்கல. நாடகத்துல கூட சவாலான கதாபாத்திரங்கள் தேர்ந்தெடுத்து தான் நடிப்பேன். கல்லூரி காலத்துல ஒரு நாடகத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த நாடகத்துல நடிச்சதும் பாராட்டுகள் நிறைய கிடைச்சது. அன்னைக்கு என்னோட கால் உடஞ்சிருச்சு. என்னால இதுக்கப்புறம் நடக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்குள்ள நடிக்கணும் அப்படின்ற வெறி இருந்துச்சு. அப்போ இரு கையில குச்சி வச்சுக்கிட்டு மூணு வருஷம் நடந்தேன். அப்போ குச்சி வச்சுட்டு வேலைக்கு போவேன். அப்போ எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தான் எனக்கு சம்பளமா கிடைக்கும். எனக்குள்ள ஆனா நடிக்கணும் அப்படின்ற வெறி மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. கனவை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நாள் நிறைவேறும். இன்னைக்கு நான் நடிக்கலனாலுமே கூட நடிக்கிறதுக்காக இப்போ முயற்சி பண்ணிட்டே தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நடிப்பு மேல தனக்கு இருக்கக்கூடிய பேஷனை ரொம்ப அழகா அந்த மேடையில பேசியிருக்காரு சியான் விக்ரம். இப்படி thangalaan படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப அழகா சூப்பரா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆடியோ லான்ச்ல நடிகர் சிவகுமார் ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டு இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங்குன்னு ஆயிடுங்க.